விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
செம்மானத்தில் ஒரு நட்சத்திரம் சிரித்தது என்னை பார்த்து, என் சிவந்த உடலா இதழா மனமா சிரித்தது எதை பார்த்து.
மினுக்கும் நட்சத்திரங்கள் மிடுக்கான கோள்கள். வானின் பரப்பில் ஒளிவிடும் பல கோடி நட்சத்திரங்களும் பூமியில் இருக்கும் நமக்கு அவை மின்மினி பூச்சிகளைப் போல மினுக்கிக் கொண்டிருப்பதாகவே தோன்றுகின்றது. அதே நேரத்தில் சூரிய குடும்பத்தின் கோள்கள் மினுக்கல் இல்லாமல் நமக்கு தெரிகின்றது. இதற்கான அறிவியல் உண்மைகளை பார்ப்போம். பூமியை நோக்கி வரும் நட்சத்திரங்களின் ஒளியானது ஒரே நேர்கோட்டில் வந்து கொண்டு இருந்தாலும் அவை நமது கற்பனைக்கு எட்டாத தொலைவில் அமைந்திருப்பதால் அந்த ஒளியானது பூமியை வந்து அடையும் முன்னர் வான்வெளியின் பல காற்று மண்டல அடுக்குகளை கடந்து வருகின்றது. விண்வெளியின் வெப்பத்திற்கு ஏற்ப காற்று மண்டலத்தின் அடர்த்தி ஒவ்வொரு அடுக்கிலும் வேறுபடுவதால் நட்சத்திரங்களின் ஒளியானது ஒவ்வொரு அடுக்கிலும் light refraction எனும் ஒளிச்சிதறல் நடவடிக்கைக்கு ஆட்பட்டு அங்கும் இங்கும் அலைந்து கடைசி அடுக்கை கடந்த பின்னர் கண் பார்வை வரை நேர்கோட்டில் வந்து சேருகின்றது. ஆயினும் இந்த நேர்கோட்டு ஒளி கதிரானது இதற்கு முன்பாக பல திசைகளிலும் ஒளிச்சிதறல் செயலுக்கு உள்ளாக்கப்படுவதால் நமது கண் பார்வையில் அந்த ஒளிச்சிதறல் மின்மினி பூச்சியைப் போல் மினுக்குவதாக தோன்றுகின்றது. பூமியைச் சுற்றியுள்ள காற்று மண்டலத்தின் வெப்பநிலைக்கு ஏற்ப ஒளிச்சிதறல் வேறுபடுவதால் சில சமயங்களில் நட்சத்திரங்கள் அதிகமாக மினுக்குவதையும் நாம் காண முடிகின்றது. அதே நேரத்தில் பூமியின் காற்று வெப்ப மண்டலத்தை கடந்து ஒருவர் வான வெளியின் நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது அவை மினுக்கலின்றி ஒரே ஒரு ஒளி புள்ளியாகவே தோன்றும். நமது சூரிய குடும்பத்தின் கோளங்களை பொறுத்தவரை அவை நமது கண் பார்வைக்கு அருகில் அமைந்து அதிகமான வெளிச்சத்தை பாய்ச்சுவதாலும் ஒளிச்சிதறலில் அதிகமாக பாதிக்கப்படாததாலும் அவை மினுக்கலுக்கு உள்ளாவது இல்லை. ஒரு டெலஸ்கோப் மூலமாக வான்வெளியை பார்க்கும் பொழுது இந்த ஒளிச்சிதறல் விளைவின் காரணமாக நட்சத்திரங்கள் பல ஒளிவட்டங்கள் ஒருங்கிணைந்த உருவமாகவும் கோள்களை பொறுத்தவரை ஒரே ஒரு தட்டையான ஒளி உருவமாகவும் இருப்பதன் மூலம் நட்சத்திரங்களின் மினுக்கும் தன்மையை நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.